அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 24/6/2017 சனிக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மேஷம், அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கு உறவினர்களால் மன வருத்தம் ஏற்படலாம் அல்லது சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு உருவாகலாம். இன்று நீங்கள் வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமுடன் செல்வது நலம். பொறுமை தேவைப்படும் நாள். மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வேலையிலும் தொழிலிலும் நல்ல முன்னேற்றம் உருவாகும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று முடியக்கூடிய காரியங்கள் ஏதாவது ஒரு காரணத்தினால் தள்ளி போகலாம். இன்று மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. இன்று துர்க்கை அம்மன் வழிபாடு நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. ரிஷபம், கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று ஏதாவது சிக்கல்கள் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் கவனக்குறைவாக ஏதாவது மறந்துவிட வாய்ப்புகள் உண்டு. கவனம் வேலை பார்ப்பது நல்லது. மற்றவர்களுக்கு இன்று கிடைக்கப்பெறும் தகவல் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிலர் இடமாற்றம் தொடர்பாக ஆலோசனை செய்வீர்கள். காதலர்களுக்கு சந்திக்க வாய்ப்புகள் ஏதாவது ஒரு வகையில் தடைபடும். தொழில் புரிபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். சில காரணங்களால் புதிய ஆர்டர்கள் தள்ளிப்போக நேரிடலாம். இன்று அம்மன் கோயில் வழிபாடு நன்மையை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. மிதுனம், திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும் மருத்துவ செலவு அல்லது மன உளைச்சல் ஏற்படும் நாள். இன்று எதையும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. மற்றவர்களுக்கு தனவரவு ஏற்படும். தொழிலில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் புதிய நபர்கள் தொடர்பு ஏற்படும். அதிகாரிகளிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் சந்தோஷம் உண்டாகும். சிலருக்கு வெளியூர் பயணம் தடை ஏற்படும். கண் பரிசோதனை செய்ய நேரிடலாம். விரும்பிய செயல்களை முடிக்கும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. கடகம், மனதில் புதிய கவலை தோன்றும் நாள். சிலருடைய வாகனம் பழுது ஏற்படலாம். இடமாற்றம் தொடர்பாக சிந்தனை தோன்றும். குழந்தைகள் பிள்ளைகளை பற்றிய கவலை அல்லது மருத்துவ செலவு ஏற்படும் நாள். பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அரசு சார்ந்த விஷயங்கள் நெருக்கடி ஏற்படும். சிலர் வீண் டென்ஷனாகும் நிலை ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்திலும் தொழில் புரியும் இடத்திலும் கவனமுடன் செயல்படுவது நல்லது. இன்று சனீஸ்வர பகவானை வழிபடுவது நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. சிம்மம், உடன் பிறப்புகளுடன் அல்லது இடம் விஷயமாக ஏதாவது பிரச்சனை வரலாம். சிலருக்கு நண்பர்கள் அல்லது காதலர்கள் மூலம் பிரச்சனை ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் மதிப்பு உயரும். அதிகாரிகள் ஒத்துழைப்பு தருவார். புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாள். கடன் பிரச்சனைகளால் மன உளைச்சல் அடைந்திருந்த நீங்கள் கடன் பிரச்சனையை சமாளிப்பீர்கள். உத்திர நட்சத்திர அன்பர்கள் மட்டும் இன்று கவனமுடன் இருப்பதும் பொறுமையுடன் இருப்பது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள்.
Kanni, உயரதிகாரிகளின் மதிப்பு உயரும் நாள். புதிய நண்பர்கள் உங்களுக்கு பிரச்சனையை தருவர். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சகோதரர்களுக்கு உதவி செய்ய நேரிடும். செய்யும் தொழிலில் லாபம் கிடைத்தாலும் அதற்கேற்ப செலவும் ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். வருமானம் உயரும். வெளியூர் பயணங்கள் மூலம் நன்மையும் லாபமும் உண்டாகும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. துலாம், வேலை சார்ந்த குழப்பம் குறையும். மனதில் புதிய தெம்புகள் பிறக்கும். தன்னம்பிக்கை கூடக்கூடிய நாள். நண்பர்களை சந்திப்பீர்கள். காதலர்களுக்குள் இருந்த மனக்கசப்பு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். சிலர் வாகனத்திற்கு செலவு செய்ய நேரிடும். கால் பாதவலி வந்து நீங்கும். உறவினர்கள் மூலம் வந்த தகவல்கள் மகிழ்ச்சியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. விருச்சிகம், அமைதியும் பொறுமையும் தேவைப்படும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் சக ஊழியருடன் அல்லது அதிகாரியுடன் மனஸ்தாபம் ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு முயற்சி செய்தும் பலனில்லை என்ற வருத்தம் ஏற்படும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் மட்டும் இன்று எதிலும் கூடுதல் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனை ஏற்படலாம். இன்று அம்மன் கோவில் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீலம். தனுசு, செய்ய வேண்டிய வேலைகள் தள்ளி போகும். டென்ஷனாகவே இருக்க வேண்டிய நாளாக அமையும். அல்லது சக ஊழியர்களுடன் அவர்களுடைய செயல் உங்களுக்கு வீண் பிரச்சனையும் மனக்கவலையை ஏற்படுத்தலாம். பொறுமையுடன் இருப்பது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு மட்டும் இன்று சில விஷயங்களால் மன வருத்தம் அடைய நேரிடும். வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ பொறுமையுடன் இருப்பதே சிறந்தது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். மகரம், தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் ஏதோ ஒரு காரணத்திற்காக மனம் டென்ஷனாக இருக்க நேரிடும். தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. தொழில் சார்ந்த முயற்சிகள் செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று பொறுமையுடனும் கவனமுடன் வாகனத்தை இயக்குவது நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், பிள்ளைகளுக்கான கல்வி மற்றும் வேலை முயற்சியில் ஏற்பட்ட தடை நிவர்த்தியாகும் நாள். பெரிய மனிதர்களின் உதவியில் கிடைக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். தொழில் முயற்சிகளுக்கு சக நண்பர்கள் ஆலோசனை தருவர். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். இன்று குடும்பத்தில் உள்ள ஒரு நபருக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மீனம், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாள். வீடு இடமாற்றம் சம்பந்தமாக குடும்பத்தினருடன் ஆலோசனை செய்வீர்கள். புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். புதிய செயல்களை திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாளாக இன்று அமையும். வீட்டில் சுப காரியங்களுக்கான முயற்சிகள் மகிழ்ச்சியை தரும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் மட்டும் கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது இன்று நல்லது. தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.